ஹலோ மக்களே, welcome to Telly Talks. லைவ்லேயே தங்கிட்டேன். இப்போ தான் லைவ்ல இருந்தே வெளியில் வந்தேன். நான் போகும்போது Lp தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அண்ட் எப்போ வந்து வேறு ஏதோ ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போகிறதுனால வந்து கொஞ்சம் அப்டேட் கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன். ஸோ Lp வந்து பார்த்தீங்கன்னா நான் போகும்போது என்ன பேசிகிட்டு இருந்தாங்கன்னா, மகாநதிக்கு எப்படி நீங்கள் உங்கள் சப்போர்ட்டை கொடுத்தீங்களோ அதை விட சப்போர்ட் வந்து நம்ம சுவாமி ஹீரோவாக பண்ணுறாங்க இல்லையா, அந்த மூவிக்கு உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் கொடுங்க, நாங்கள் எல்லாருமே அதுக்கு தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஃப்ரம் the heart பேசினாலே நமக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி வந்து அவங்க பேசியிருந்தாங்க. கண்டிப்பாக சுவாமியோடைய மூவிக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கன்றதை அவங்களே சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த லைவ் வீடியோ கண்டிப்பாக ஃபேன் பேஜ் யாராவது ஷேர் பண்ணுவாங்க. ஸோ நான் எந்த பேஜ்னு சொல்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லை, என்னெல்லாம் மலேசியாவில் வந்ததும் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது நிறைய சொன்னாங்க. அதில் ஏதோ குனாஃபா அப்படின்னு சொல்லும்போது தெரியும் தெரியும் எனக்கு சுவாமியுமே வந்து சஜஸ்ட் பண்ணி தான் அனுப்புனாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் சுவாமியை பற்றியும் அவங்க பேசினாங்க. நீங்கள் எல்லாம் சிலர் நெகட்டிவ் கமெண்ட் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரிலாம் அங்கே ஒன்றுமே கிடையாது. அண்ட் அந்த ஆங்கர்ஸே வந்து வியந்து, நாங்கள் இது வரைக்கும் இப்படி ஒரு ஆக்ட்ரஸை பார்த்ததே கிடையாது, அவ்வளோ டவுன் டு எர்த்தாக இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப அழகான பண்போட இருக்கீங்க, நீங்கள் பெரிய உயரத்துக்கு போவீங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு ஆங்கருமே வந்து புகழ்ந்து தள்ளிட்டாங்க நம்ம எல்பியை. ஸோ Lp கூட யார் பழகுனாலுமே சொல்கிற வார்த்தை தான், ரொம்ப ஹம்பிள், ரொம்ப ஸ்வீட்டான பர்சன். கீழே போயிட்டு ஃபேன்ஸ் ரெண்டு பேர் வந்து கொஸ்டின்லாம் கேட்டிருந்தாங்க, எவ்வளோ நாள் தான் நீங்கள் வந்து தனியாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லும் போது, நான் எங்கே இருந்தாலும் விஜய்க்காக தான் யோசிச்சுட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் இன்னும் சிலது எனக்கு கிளியராக காதில் விழல, because பசங்க இங்கே கத்திக்கிட்டே இருந்தாங்க. அதுவும் நாளைக்கு வீக்கெண்ட் அப்படின்றதுனால என் பையன்லாம் வந்து ஹைப்பர் ஆக்டிவ் ஆகிட்டு சுத்தமாக எனக்கு காதுலேயே விழவில்லை. ஸோ அதுதான் உண்மையான விஷயம். ஸோ இன்னும் கிளியராக நான் ஏதாச்சும் வேறு ஏதாவது சேனல்ஸில் ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னா கேட்டுட்டு வந்து அப்டேட் பண்ணுறேன். Lp ரொம்ப ரொம்ப ப்ரெட்டியாக எல்லாத்துக்கும் அழகாக சாஃப்டாக அமைதியாக ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. அந்த சிரிச்ச முகத்தோடவே நிஜமாவே ரொம்ப கியூட். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கா. இப்போ அந்த பெர்ஃபார்மன்ஸ் முடிச்ச பிறகு ஒன்ஸ் அகைன் Lp பேசுவாங்க. ஈவன் டேரக்டர் சார் ஏதோ பேசினாருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அதை பற்றி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்குறேன். விஜய் காவேரி சீக்கிரமே சேருவாங்க அப்படின்ற மாதிரியும் அந்த லைவ்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் போயிட்டு அங்கே வரேன். அதுக்குள்ளே Lp ஏதாவது பேச போகிறாங்க. அதனால தான் வந்துட்டு நடுவில் கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது இந்த அப்டேட்ஸ் உங்க கூட ஷேர் பண்ணேன் இன்ஸ்டால இல்லாதவங்களுக்காக. அண்ட் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அப்புறம் Lp வந்து அங்கே உட்காந்ததும் வீக்காவுடைய ஸ்பெஷல் ஏவி கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக அது வீக்கான்னு சொல்ல முடியாது, மகாநதிக்காக ஒரு ஸ்பெஷல் ஏவி KVX edits அப்படின்றவங்க தான் அதை வந்துட்டு எடிட் பண்ணியிருந்தாங்களாம். அதை வந்து அந்த வீக்கா ஃபேன் பேஜை பின் பண்ணியிருந்தாங்க லைவ் வீடியோலாம் அவங்களுடைய ஐடியா டேக் பண்ணி. ஸோ அதை வந்து பார்க்கும்போது ஸ்டார்டிங் நம்ம சரவணன் சார் இருப்பாங்க இல்லையா, நம்ம காவேரியோடைய அப்பா, அவங்க ஃபேமிலி ஓப்பன் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக காமிச்சாங்க. லாஸ்ட்டாக ஒன்லி வீக்கா மூமெண்ட்ஸ். அதுலேயும் விஜயோடைய என்ட்ரி இருக்கும் இல்லையா, செம்ம சவுண்ட் அங்கே இருந்த ஆடியன்ஸ் ஃபேன்ஸ் எல்லாருமே காவேரியுமே அந்த வீக்கா சாரி விஜயோடைய என்ட்ரி அப்போ நல்லா வந்து கையை ரைஸ் பண்ணி கிளாப் பண்ணி என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஏவி அது வந்து ஃபேன்ஸ் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க அங்கே. நல்லா இருந்துச்சு சூப்பராக. ஆனால் கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. பட் எனிவேஸ் இந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு நமக்காக லைவாக டெலிகாஸ்ட் பண்ணுறோம், அவங்களுக்கு ஒன்ஸ் அகைன் thanks சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.